நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் தமிழர்களுக்கும் எபிரேயர்களுக்கும் இடையே இருக்கிற பல்வேறு விதமான ஒற்றுமைகளை நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த எபிரேயர்கள் பிற்காலத்தில் யூதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த யூத சமுதாயத்துக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. அவர்களுடைய கலாச்சார பழக்க வழக்கங்களுக்கும் தமிழர்களுடைய கலாச்சார பழக்க வழக்கங்களுக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. பரிசுத்த வேதாகமம் நமக்கு மத்திய கிழக்கு பகுதியிலிருந்து வந்திருந்தாலும், தமிழ் கலாச்சாரம் என்பது நம்முடைய தமிழ்நாட்டில் உருவாகி வளர்ந்த கலாச்சாரமாக இருந்தாலும், ஒரு காலத்தில் இந்த ரெண்டு மக்களும் ஒன்றாகத்தான் இருந்திருக்காங்க, அல்லது ஒரே தகப்பனுடைய வயிற்றிலிருந்து இந்த இரண்டு மக்களும் பிரிந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் நிறைய உண்டு. மொத்த உலக மக்களுமே ஒரே தாய் மற்றும் ஒரே தகப்பன் கிட்ட இருந்து தான் உருவாகி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் கண்டுகொள்ளக்கூடிய மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. மொழிகள் தோன்றியது, நாகரிகம் தோன்றியது, மனித குலம் உலகெங்கும் பரவியது, இதற்கான விடைகள் எல்லாமே பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கு. ஆனால் இன்றைக்கு நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்ளும் பொருட்டு தமிழர்கள் மற்றும் யூதர்கள் இவர்களுடைய கலாச்சார பழக்க வழக்கங்கள் இவைகளுக்கு நடுவே இருக்கிற ஒற்றுமைகள் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துருவாங்க. தமிழர்கள் மற்றும் யூதர்களுடைய வரலாறு மற்றும் பாரம்பரியத்தை எடுத்து பார்த்தோம்னா இருவருக்குமே ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது. யூதர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வரலாற்றை ஆபிரகாம் முதற்கொண்டு தொகுத்து வைத்திருக்கிறாங்க. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுடைய வரலாறு என்பது சங்ககாலம் தொட்டு வருகிறதாக சங்ககால செய்யுள்களிலிருந்து செய்திகளிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடியும். மொழியினுடைய முக்கியத்துவம் தமிழர்களாக இருந்தாலும் சரி யூதர்களாக இருந்தாலும் சரி தங்களுடைய மொழிக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. யூதர்கள் தங்களுடைய மொழியாகிய எபிரேயத்துக்கு மிக முக்கியதொரு இடத்தை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அதே போல தமிழர்கள் தங்களுடைய தாய்மொழியாகிய தமிழுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. தமிழை உயிரென நேசிக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் உண்டு. குடும்பம் மற்றும் சமூக அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா இரண்டு கலாச்சாரத்திலையுமே இந்த குடும்ப உறவு அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்த ஒரு உறவாக கருதப்படுகிறது. பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு மரியாதை, பெரியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு மரியாதை, இவைகளெல்லாம் கவனித்து பார்க்கும் பொழுது இரண்டு கலாச்சாரங்களுக்கும் இடையே மிக உயர்ந்த ஒற்றுமை காணப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இரண்டு கலாச்சாரத்தினுடைய சமூக ஒற்றுமை அப்படின்னு சொல்லி பார்த்தா பல்வேறு விதமான விழாக்கள், கலாச்சார விழாக்கள், குடும்ப விழாக்கள், இவைகளில் ஒருவருக்கொருவர் இணைந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து அன்பு பாராட்டுவது, நட்பு பாராட்டுவது, உறவை பேணி காப்பது, இப்படிப்பட்ட விஷயங்களை பார்க்கும்போதும் இரண்டு கலாச்சாரங்களுக்கு நடுவிலையும் மிகப்பெரிய ஒற்றுமை இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இரண்டு கலாச்சாரங்களினுடைய திருமண சடங்குகளை எடுத்துட்டோம்னா ஆரம்பம் முதற்கொண்டு முடிவு வரைக்கும் இரண்டுக்கும் நடுவே மிகப்பெரிய ஒற்றுமைகள் இருக்கிறத பார்க்க முடியும். திருமணம் அப்படிங்கிறதும் ஒரு குடும்ப வாழ்வு அப்படிங்கிறதும் ஒரு புனிதமான உறவு, ஒரு புனிதமான பந்தம் என்று இரண்டு கலாச்சாரத்திலையுமே கருதப்படுகிறது. மிக குறிப்பாக இரண்டு கலாச்சாரங்களினுடைய பண்டிகைகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அறுவடை திருவிழாக்கள் உண்டு, புத்தாண்டு விழாக்கள் உண்டு. இவைகளுக்கு இரண்டு கலாச்சாரத்திலுமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. யூதர்களுக்கு பஸ்கா இருக்கிறது, ரோஷ் ஹஷானா அப்படிங்கிற பண்டிகை இருக்கிறது, யோம் கிப்பூர் என்கிற பண்டிகை இருக்கிறது. தமிழ் கலாச்சாரம், யூத கலாச்சாரம் இரண்டுக்கும் நடுவே ஒற்றுமையை காண்பிக்கக்கூடிய சில விஷயங்களை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். பரிசுத்த வேதாகமத்துல யாக்கோபு தன்னுடைய தலைக்கு ஒரு கல்லை வைத்து படுத்து தூங்குவார். காலையிலே எழுந்து செல்லும் போது அந்த கல்லை நட்டு வைத்து அதற்கு எண்ணெய் ஊற்றி விட்டு செல்லுவார். இதற்கு நடுகல் முறை அப்படிங்கிறது பெயர். இது தமிழ் கலாச்சாரத்துல இருக்கு. ஏதாவது சில சம்பவங்கள் நடக்கும்போது அதற்கு ஆதாரமாகவும் அடையாளமாகவும் ஒரு கல்லை நட்டு வைப்பது தமிழர்களுடைய வழக்கமாக தொன்று தொட்டு இருந்து வருகிறது. தமிழர்களுடைய திருமணங்கள்ல பாருங்க, தாலி கட்டுவாங்க. அதே போல யூதர்களுடைய கலாச்சாரத்திலையும் தாலி போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதுல பத்து காசுகள் கோர்க்கப்பட்டிருக்கும். அந்த பத்து காசுகளை பற்றிய ஒரு உவமையைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். திருமணத்துல இந்த ஒரு குறிப்பிட்ட பொருள் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது ரெண்டு கலாச்சாரத்திலையும். அதே போல யூதர்களுடைய கலாச்சாரத்துல கெசாஸ் அப்படிங்கிற ஒரு சடங்கு, சம்பிரதாயமான ஒரு காரியம் இருக்கிறது. அந்த சடங்கு அல்லது சம்பிரதாயத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு மகன் தன் பெற்றோருக்கு விரோதமாக நடந்து விட்டான் என்றால் அந்த உறவு முடிந்தது, அந்த மகன் தங்களுடைய உறவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறத உணர்த்தும்படி என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த குடும்பத்தை சுற்றி இருக்கிற குடும்பத்தார் தங்கள் வீட்டிலிருந்து ஒரு பானையை கொண்டு வந்து உடைச்சு இத்தோடு கூட அவனுடைய உறவு முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. தமிழர்களுடைய கலாச்சாரத்துல யாராவது ஒருவர் மரித்து போனால் அங்கே சடங்கு சம்பிரதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யும்போது மரித்தவருடைய மகன் ஒரு பானையை சுமந்து சென்று தெருவிலே உடைக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இதற்கு அர்த்தம் என்ன? மரித்து போனவரோடு இந்த உலக சம்பந்தமான உறவு முடிந்து விட்டது என்பதை உணர்த்துகிற ஒரு அடையாளமாக இருக்கிறது. இது இரண்டு கலாச்சாரத்திலையும் மிகுந்த ஒற்றுமைக்குரிய ஒரு சான்றாக இருக்கிறது. அதே போல திருமண நிகழ்வின் போது மணப்பெண்ணை தாய்மாமன் தன்னுடைய தோளிலே சுமந்து வருவது தமிழர்களுடைய ஒரு கலாச்சார பழக்கமாக இருக்கிறது. யூதர்களுடைய கலாச்சாரத்திலே மாப்பிள்ளை பெண் இருவரையுமே ஒரு நாற்காலியில் அமர வைத்து தூக்கி வருவது அவர்களுடைய கலாச்சாரமாக இருக்கிறது. அதே போல ஆதாம், ஏவாள், ஆபிரகாம், நோவா இவைகள் எல்லாமே தூய்மையான தமிழ் பெயர்கள் என்கிற ஆராய்ச்சி குறிப்புகளும் நிறைய உண்டு. இப்படிப்பட்ட ஒற்றுமைகளை எல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஆறு வசனம் ஞாபகத்துக்கு வர வேண்டும். மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்கச் செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். இந்த மொத்த பூமியும் அதில் இருக்கிற மனுக்குலமும் நம்முடைய தேவனால் உருவாக்கப்பட்டது. அதனுடைய ஆதி பெற்றோர் ஆதாம், ஏவாள், அதிலிருந்து புறப்பட்டவர்கள் தான் அத்தனை மனிதர்களும். அதில் குறிப்பாக அந்த யூதர்களுக்கும் தமிழர்களுக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை உண்டு அப்படின்னா நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட மிக நெருங்கினவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன். அவர் நம்முடையவர், நாம் அவருடையவர்கள். ஆகவே இன்னும் பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து தியானித்து இன்னும் அநேக சத்தியங்களை அறிந்து கொண்டு நாம் அவருக்குள் நிலை நிற்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்யட்டும். இது போன்ற நல்ல செய்திகளோடு மீண்டும் நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.